ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வண்ணமகிழ் தோகை விரித்த பின் மேலும் அழகு பெறும். அப்படித்தான் புடவை கட்டிய பின் பெண் தேவதையாகிறாள். சோலைகளை தேடிச் செல்லும் பறவைகள் எல்லாம் இன்று சோலைகளை மறந்து சுற்றுதடி உன் சேலையின் பின்னால். பெண்களுக்கு மேலும் அழகு சேர்க்கும் அப்படின்னா புடவை அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது, சரிங்களா? பெண்களுக்கு எப்பயுமே என்ன காஸ்டியூம் போட்டாலும் புடவை தான் அழகு. ஸோ இன்றைக்கி நம்ம புடவை கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ராமநாதபுரத்தில் ஒரு சின்ன கடை தான். சின்ன கடைன்னா சின்ன கடைன்னு நினச்சிடாதீங்க, எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம்.
சிங்குச்சா சிங்குச்சா சிகப்பு கலரு சிங்குச்சா, பச்சை கலரு சிங்குச்சா, மஞ்ச கலரு சிங்குச்சா, வண்ண வண்ண சேலைக வசதியான சேலைக, வானவில்ல புழிஞ்சு வந்து சாயம் போட்ட சேலைக, ஊடு பாவினோடு எங்க உள்ளம் ஓடும் சேலைக, உறுதியான சேலைக உடுத்துவாக ஏழைக. சிங்குச்சா சிங்குச்சா சிகப்பு கலரு சிங்குச்சா, பச்சை கலரு சிங்குச்சா, மஞ்ச கலரு சிங்குச்சா.
நிறைய ட்ரெஸ் இருக்குது.
விஜய் விஜயலட்சுமி சில்க் வாங்குங்க, நல்லா இருக்கும் சேலை, ஹோல்சேல் கடை.
பார்த்தீங்களா எவ்வளோ கலெக்ஷன் இருந்துச்சு பார்த்தீங்களா? என்ன கலர் வேணும் எல்லாமே இங்கே இருக்குது, சரிங்களா? ஒன்லி சேலை கலெக்ஷன் மட்டும்தான் இருக்கு நீ காட்டியிருக்கோம். ஆனால் இவங்கள்ட்டே வந்து சுடிதார்ஸ் எல்லா மெட்டீரியல்ஸ் இருக்குது. அது தனித்தனி கடையில் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு நான் போடுறேன், பாருங்கள். ஒன்று எடுக்கலான்னு வந்தோம், ஆனால் இவங்க உள்ள ரேட்டை எல்லாம் பார்த்துட்டு மூணு சேலை எடுத்துகிட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ரேட்டு உங்களுக்கு வீடு தேடி கொரியர் பண்ணுற அளவுக்கு எல்லா வசதியுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.